Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் கிரிக்கெட் மைதானத்தில் குண்டுவெடிப்பு, ஒருவர் பலி, பலர் காயம். உக்ரைன் மீது நள்ளிரவில் ரஷ்யா ட்ரோன்களை கொண்டு கடுமையான தாக்குதல். ராஜினாமா செய்கிறார் japan பிரதமர் ஷிகெரு இஷிபா. நைஜீரியாவில் நள்ளிரவில் ஊருக்குள் புகுந்து பயங்கரவாதிகள் கொடூர தாக்குதல், அறுபது பேர் படுகொலை. அமெரிக்காவில் நடுவானில் தீப்பிடித்த விமானம், இரண்டு பேர் பலி. காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை. தலையில் பெரிய தழும்புடன் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி. கடுமையாக விமர்சிக்கப்பட்ட எலான் மஸ்க். சீன ஜனாதிபதியை சந்தித்து பேச திட்டமிடும் ட்ரம்ப், தென்கொரியா பயணம். பிரதான அரசாங்க கட்டடத்தின் மீது ட்ரோன் தாக்குதல், உக்ரைன் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் கொலராடோ மாகாணம் டென்வர் விமான நிலையத்திலிருந்து பீச் பிஇ முப்பத்தி ஐந்து என்ற சிறிய ரக விமானம் புறப்பட்டிருக்கின்றது. நடுவானில் சென்றபோது அந்த விமானத்தின் என்ஜினிலிருந்து புகை வருவதை விமானி கண்டிருக்கின்றார். இதனை அடுத்து விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயற்சி செய்திருக்கின்றார். ஆனால் அதற்குள் அந்த விமானம் தீப்பிடித்து அங்குள்ள பூங்காவில் விழுந்து நொறுங்கியிருக்கிறது. இந்த விபத்தில் விமானி உட்பட இரண்டு பேரும் உடல் கருகி பலியாகியிருக்கின்றனர். இது குறித்து விமான போக்குவரத்து துறை விசாரணை நடத்தி வருகிறது. காசாவை தலைமையகமாக கொண்டு செயல்படும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக போர் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் இன்று இஸ்ரேல் தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த கொடூர பயங்கரவாத தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதன் மூலம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போரில் காசாவில் படுகொலை செய்யப்பட்டோரின் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டாக அதிகரித்திருக்கின்றது. இதில் சிறு குழந்தைகள் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அக்டோபரில் தென்கொரியாவுக்கு செல்லும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவின் கியோங்ஜிங்கில் உள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாடு அக்டோபரில் ஆரம்பமாகி நவம்பர் வரை நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரின் ஆலோசகர்கள் செல்ல இருப்பதோடு இதில் வர்த்தக அமைச்சர்களுடனான சந்திப்பும் நடக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்கொரிய பயணத்தின் போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை ட்ரம்ப் சந்திக்க இருப்பதாகவும் அப்போது இரு நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்பு விவகாரங்கள், சர்வதேச பிரச்சினைகள், பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து பேசப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கீவின் பிரதான அரசாங்க கட்டடத்தின் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல் இரக்கமற்ற தாக்குதல் என்று யுக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதலுக்கு பொருத்தமான பதிலடியை அளிக்கப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தலைநகரில் குடியிருப்பு கட்டடங்கள் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் குழந்தை உட்பட நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் நாற்பத்தி நான்குக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார்.
எனினும் இந்த தாக்குதலில் இராணுவ மற்றும் தொடர்புடைய உள்கட்டமைப்பை மட்டுமே தாம் குறிவைத்ததாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட பிறகு யுக்ரைனுக்கு அமைதி காக்கும் துருப்புக்களை மேற்கத்திய நாடுகள் அனுப்பும் யோசனைக்கு எதிராக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் எச்சரித்த நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. பாகிஸ்தானின் பஜாவூர் மாவட்டத்தில் உள்ள கௌசர் கிரிக்கெட் மைதானத்தில் நேற்று கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது சக்தி வாய்ந்த குண்டு மைதானத்தில் வெடித்திருக்கின்றது. இந்த சம்பவத்தில் ஒருவர் பலியாகியிருக்கின்றார். மேலும் குழந்தைகள் உட்பட பலர் காயமடைந்திருக்கின்றனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனம் மூலம் குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டதை பஜாவூர் மாவட்ட காவல்துறை அதிகாரி உறுதிப்படுத்தி இருக்கின்றார். தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்றாலும் இந்த தாக்குதல் பயங்கரவாதிகளின் செயல்தான் என்று அங்குள்ள போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மைதானத்தில் குண்டுவெடிப்பு நடந்தது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. வரி விதிப்பு விவகாரம் மற்றும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது தொடர்பாக இந்தியாவை அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ கடுமையாக விமர்சித்து வருகிறார். அவர் தனது கருத்துக்களை எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகின்றார். இந்த நிலையில் இந்தியாவை விமர்சிக்கும் பீட்டர் நவரோவின் கருத்துக்களின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு நடவடிக்கையை எக்ஸ் வலைதள நிர்வாகம் எடுத்திருக்கின்றது. இதனால் கோபமடைந்த பீட்டர் நவரோ எக்ஸ் வலைதளத்தின் உரிமையாளர் எலான் மஸ்கை சாடியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதள பதிவில் கூறியிருப்பதாவது: மக்களின் பதிவுகளில் பிரச்சாரத்தை எலான் மஸ்க் அனுமதிக்கிறார். உண்மை சரிபார்ப்பு குறிப்புகள் முட்டாள்தனமான குறிப்புகளாக காணப்படுகின்றன. இந்தியா லாபம் ஈட்டுவதற்காக மட்டுமே ரஷ்யா எண்ணெயை வாங்குகிறது. ரஷ்யா உக்ரைன் மீது ரஷ்ய போரை தொடங்குவதற்கு முன்பு இந்தியா ரஷ்ய எண்ணெயை வாங்கவில்லை. உக்ரைனியர்களை கொல்வதை நிறுத்துங்கள், அமெரிக்கா வேலைகளை எடுப்பதை நிறுத்துங்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். தலையில் தெரியும் பெரிய தழும்புடன் அமெரிக்க முன்னாள் அதிபர் பைடன் மீண்டும் பொதுவெளியில் தோன்றிய காட்சிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகியிருக்கின்றது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபரான பைடன் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவராகும். கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் வேட்பாளராக முதலில் களமிறங்கினார். பின்னர் உடல்நிலையை காரணம் காட்டி போட்டியிலிருந்து விலகிக் கொண்டார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அது உடல் உறுப்புகளுக்கு பரவியிருந்தது. மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது சிகிச்சை பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. எனினும் அவர் வெளியிடங்களில் நடமாட்டம் குறைந்துவிட்டது. இந்த நிலையில் தலையில் பெரிய தழும்புடன் மீண்டும் பொதுவெளியில் பைடன் தோன்றியிருக்கின்றார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கின்றது. சமூக வலைதளங்களில் வெளியான காட்சிகளில் பைடன் தன் சொந்த ஊரான டெலோவரில் தொழிலாளர் தின வார இறுதியில் நலம் விரும்பிகளை வாழ்த்தி கொண்டிருந்தார். ரெஹோபோத் கடற்கரையில் உள்ள ஒரு தேவாலயத்தை விட்டு வெளியேறும் வீடியோவும் வெளியாகியிருந்தது. பைடனின் உதவியாளர்கள் அவர் சமீபத்தில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இது தோல் புற்றுநோய்க்கான சிகிச்சையாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
japan பிரதமர் ஷிகெரு இஷிபா ராஜினாமா செய்ய முடிவு செய்திருக்கின்றார். ஆளும் கட்சியில் பிளவு ஏற்படாமல் தடுக்கும் நோக்கத்துடன் இந்த முடிவு எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. japan நாட்டின் பிரதமராக இருப்பவர் ஷிகெரு இஷிபா. இவர் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் சார்பில் பதவி வகிக்கிறார். இந்த ஆண்டு ஜூலை மாதம் நடந்த பார்லிமெண்ட் மேலவை தேர்தலில் இந்த கட்சிக்கு தோல்வி கிடைத்திருக்கின்றது. இதனால் ஆளும் கட்சி பெரும்பான்மையை இழந்துவிட்டது. இதற்கு பொறுப்பேற்று பிரதமர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகள் சிலரால் குரல் எழுப்ப தொடங்கியிருக்கின்றது. கடந்த ஒரு மாதமாக இவ்வாறு கூறப்படும் கருத்துக்களை பிரதமர் புறக்கணித்து வந்தார். ஆனால் நாளுக்கு நாள் அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவருக்கு எதிராக குரல்கள் வலுத்து வருகின்றன. குறிப்பாக அவரது கட்சியில் இருக்கும் வலதுசாரிகள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலையில் கட்சி தலைமை பதவிக்கு முன்கூட்டியே தேர்தல் நடத்தலாமா என்பது பற்றி நாளை லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி முடிவு செய்ய இருக்கின்றது. அதை கட்சியின் நிர்வாகிகள் அங்கீகரிக்கும் பட்சத்தில் ஷிகெரு இஷிபா பதவி விலக வேண்டியிருக்கும். அதை தவிர்க்கும் நோக்கத்தில் அவர் தானாகவே ராஜினாமா செய்ய முன்வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நைஜீரியாவில் பதினாறு ஆண்டுகளாக போகோகரம் பயங்கரவாதிகள் ஆயுதமேந்தி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் மேற்கத்தைய கல்விக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதுடன் இஸ்லாமிய சட்டங்களை அமுல்படுத்த கோரி வருகின்றனர். அந்த நாட்டின் வடக்கே அமைந்துள்ள அண்டை நாடுகளான நைஜர் உட்பட பல்வேறு நாடுகளிலும் பயங்கரவாதிகளின் ஆதிக்கம் பரவியிருக்கின்றது. இதனால் பொதுமக்களில் முப்பத்தி ஐயாயிரம் பேர் வரை பலியாகியிருக்கின்றனர். இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர் என்று ஐநா அமைப்பு வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் நாட்டின் வடகிழக்கே அமைந்த தருள் ஜமால் பகுதியில் நேற்றிரவு திடீரென புகுந்த பயங்கரவாதிகள் கிராம மக்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு தள்ளியிருக்கின்றனர். இதில் அப்பாவி மக்கள் அறுபது பேர் வரை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனை போர்னோ மாகாண கவர்னர் பாபகானா ஜுலூம் நேற்று மாலை உறுதி செய்திருக்கின்றார். அவர் வெளியிட்ட செய்தியில், உயிரிழந்த மக்களுக்கு இரங்கல் தெரிவிக்கின்றோம். வீடுகளில் வசிப்போர் வீடுகளை விட்டு வெளியேறி வேறிடங்களுக்கு செல்ல வேண்டாம் என கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றோம். பாதுகாப்பை தீவிரப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்துவிட்டோம். உணவு மற்றும் பிற உயிர் காக்கும் பொருட்களுக்கும் ஏற்பாடு செய்துவிட்டோம் என தெரிவித்துள்ளார். இராணுவத்துக்கு அல்லது எதிரி அமைப்புக்கு அவர்கள் உளவு வேலை பார்க்கின்றார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி போர் மூண்டது. உக்ரைனின் கீவ், கார்கிவ், டொனெஸ்க் உள்ளிட்ட பல நகரங்களை ரஷ்யா முதலில் கைப்பற்றியது. எனினும் அவற்றை உக்ரைன் பதிலடி கொடுத்து மீட்டது. போரானது மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்றது. எனினும் போர் நிறுத்தம் ஏற்படாமல் தொடர்ந்து போர் நீடித்து வருகிறது. அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவை உக்ரைன் கோரியிருக்கிறது. இதற்கேற்ப அந்த நாடுகளும் ஆயுதம் மற்றும் நிதி உதவியை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியாவும் இராணுவ தளவாடங்கள் மற்றும் வீரர்களை அனுப்பி மறைமுக உதவி செய்கிறது என கூறப்படுகிறது.
இந்த நிலையில் உக்ரைன் மீது நள்ளிரவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு ரஷ்யா மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியுள்ளது. பல்வேறு வகையான பதிமூன்று ஏவுகணைகளாலும் ரஷ்யா தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. உக்ரைனின் விமானப்படைக்கான செய்தி தொடர்பாளர் யூரி இக்னாத் செய்தியாளர்களிடம் இதனை உறுதி செய்திருக்கின்றார். இதில் உக்ரைனின் முப்பத்தி ஏழு இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளன. எனினும் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ட்ரோன்கள் மற்றும் நான்கு ஏவுகணைகளை உக்ரைன் படை மறித்து சுட்டு வீழ்த்தியிருக்கின்றது. இதனால் உடைந்த பாகங்கள் எட்டு இடங்களில் விழுந்திருக்கின்றன. போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான அரசு முயற்சி மேற்கொண்டிருக்கின்றது. போர் நிறுத்தத்திற்கான மத்தியஸ்தம் செய்யும் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டுள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவின் அலாஸ்காவில் ட்ரம்புடன் புதின் சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த சூழலில் உக்ரைன் மீது இரவில் பெரிய அளவிலான தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கிறது.